Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோமங்கல ஏரியாவில் ஒரு ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இன்றைக்கி வந்து நம்ம அந்த ஒரு ஏக்கரு ஒன்றரை ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல வந்து லேண்டு வீடியோ போட்ட உடனே அதிகபட்சம் ஒரே மாதத்தில் சேலாகி போயிருதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து நல்லா பாருங்கள் பூமி எவ்வளோ மேடாக இருக்குதுன்னு. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோமங்கலத்துலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் வந்துடலாம் இந்த பூமிக்கு. கரெக்டாக இந்த லேண்டுலேருந்து ஒரு வில்லேஜுக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட வராதுங்க. ஒரு எட்நூறு மீட்டர் போனீங்கன்னா நீங்கள் ஒரு வில்லேஜுக்கு நியர்பையில் அருமையான ப்ராப்பர்ட்டி ஸ்கொயராக வந்துடுதுங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாலா மூலையில் அறுபத்தஞ்சு அடிக்கு ஒரு கிணறு வெட்டி வச்சுக்கிறாங்க. அந்த கிணத்துல தண்ணி மேலால் இருக்குதுங்க. நீங்கள் ஒரே ஒரு சர்வீஸ் வாங்கினீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு விட்டிங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு டு அஞ்சு ஏக்கருக்கு தண்ணி வைக்கிற அளவுக்கு கிணத்துல தண்ணி மேலால கிடக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் வரணும்னா பொள்ளாச்சி டு உடுமலை போகிற வழியில் வந்தீங்கன்னா கோமங்கலத்துலேருந்து வந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் போகிற வழியில் வந்தீங்கன்னா கொங்கல் நகரம் வந்து வந்துக்கலாங்க. உங்களுக்கு தார் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு அடி ரோடு ஃபேஸில் நாலு ஏக்கரா பூமிங்க. அதில் ஒரு ஏக்கரா மட்டும் பிரித்து தர்றாங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கராவுக்கு ஒரு நூறு டு நூற்றி இருபது அடி தார் ரோடு ஃபேஸில் உங்களுக்கு லேண்டு கொடுத்துருவாங்க. தார் ரோட்லேருந்து பூமி எவ்வளோ மேடாக இருக்குதுன்னு பாருங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோப்புங்க. ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, அதுதான் கிணறுங்க. கரெக்டாக வாஸ்து முறைப்படி ஜலம் மூலையில் வந்து உங்களுக்கு கிணறு வந்துடுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர்ஸில் வந்து ஐம்பது லட்ச ரூபா பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பூமி வந்து பார்ட்டி நேரில் பார்க்க சொல்லுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டோ குறைச்சி கொடுத்துடலாம். ஒரு நாற்பத்தேழு டு நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடிச்சு கொடுத்துடலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியாவில் மார்க்கெட் ரேட்டு ரீசெண்டாக நம்மளே முடிச்சு கொடுத்துருக்குறோம். பூமியோட ப்ரைஸ் வந்து இந்த ஏரியாவில் கொஞ்சம் நல்லா ரைஸாகவே இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி போடுங்க. ஃபியூச்சரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கர் பிட்டெல்லாம் இங்கே எங்கேயுமே இந்த ஏரியாவிலே கிடையவே கிடையாதுங்க. இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணோன்னா என்னோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. லேண்ட் லொக்கேஷன் ஷேர் பண்ணி கொடுக்குறேன். பூமியை நேரில் பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணிக்கலாங்க. Thanks for வாட்சிங். நன்றி.